உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசுக்காக வாதாடிய அறிவார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல இயலாமல் வாய் மூடி மௌனம் காத்ததை நாடே பார்த்ததல்லவா? இதையும் முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா?
நேற்று நம்ம தலைவர் தளபதியோட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் எப்படி இருந்தது? ஸோ நேரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண தலைவர் பேசுகிறாருன்னா அதுலேருந்து ஒரு ரெண்டு ரோ தள்ளி தான் நான் உட்காந்துட்டு இருந்தேன். ஸோ நேரில் பார்த்த விஷயங்கள் நிறைய வியக்க வச்சதுன்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த இஷ்யூவை பற்றி, கரூரை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ டீட்டெயிலாக நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு நிறைய விஷயங்கள் கனெக்ட் ஆகிடுச்சு. நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் தான் நீங்கள் இந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நீங்கள் எப்படி இருந்தது இந்த பொதுக்குழு கூட்டம், இந்த விஷயங்கள்லாம் எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ண. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். ஸோ Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆன்லைனை திறந்தாலே கதறல் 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 இதுதான் ஃபுல்லாக கேட்டுட்ருக்கு. ஸோ நம்ம சுற்றுப்பயணம் முடியும் போது எப்படியும் சனிக்கிழமை சுற்றுப்பயணம்னா ஞாயிற்றுக்கிழமைலேருந்து அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா கத்திக்கினே இருப்பானுங்க. எல்லா கட்சிக்காரங்களும் ஒன்று சேர்ந்து விஜய் அண்ணனை டார்கெட் பண்ணி அடி அடி அடின்னு அடிப்பானுங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்து தான் நம்ம இருந்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு மேலே ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. இந்த கரூர் விஷயத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம யாருமே பேசல. ஆன்லைனில் என்னென்ன விமர்சனங்கள் பண்ணாங்க, ஏகப்பட்ட விமர்சனங்கள். இது எல்லாத்துக்குமே நேற்று நடந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு முற்றுப்புள்ளின்னு சொல்லலாம். எல்லாத்துக்குமே பதில் வந்துச்சுங்க. அதாவது இதுக்கு முன்னாடி சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் சொல்லியிருந்தாரு, நாங்கள் ஒரு ப்ரெஸ் மீட் பிளான் பண்ணுறோம், அந்த ப்ரெஸ் மீட்டில் உங்களுக்கு தேவையான எல்லா விளக்கத்தையும் நாங்கள் கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது இப்போ நடக்கல. அது என்ன காரணம் தெரில, அது அப்படியே தள்ளி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் மீட்டில் என்னென்ன கேள்விகள் கேட்பாங்களோ, எதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணுமோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த கூட்டத்தில் சொல்லிட்டாங்க. முக்கியமாக எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம், ஆதவ் அர்ஜுனா நம்ம தேர்தல் பிரிவோட பொதுச் செயலாளர், அவர் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் திமுகவை வச்சு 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 செஞ்சுட்டாருன்னு சொல்லலாம். நீங்கள் எல்லாருமே டிவியில் பார்த்துருப்பீங்க. ஆன்லைனை திறந்தால பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நம்ம பசங்க அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா கேள்விக்கும், அதாவது நமக்கு இருந்த சந்தேகங்கள், பொதுமக்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருந்ததோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கிளாரிஃபை பண்ணிட்டாரு. நம்ம எதுக்காக கரூர்லேருந்து வெளியே வந்தோம், ஸோ எதனால் அவங்கள சந்திக்க போல, என்னென்ன விஷயங்கள் நடந்தது. அதாவது ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், இது பார்த்தீங்கன்னா எந்த கட்சி தலைவரும் விரும்ப மாட்டாங்க, அவங்க தொ தொண்டர்கள் இந்த மாதிரி இறந்து போகிறத பார்த்தீங்கன்னா அவங்க யாரும் விரும்ப மாட்டாங்கன்னு சொன்ன ஸ்டாலின் இந்த கூட்டத்துக்குள்ள அசம்பிளிக்குள்ள உட்காந்து பேசின விஷயங்கள் முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் தான் காரணம் என்ற மாதிரி பேசினார் பாருங்க. அதை கூட பாயிண்ட் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா பேசியிருந்தார். அதே மாதிரி முரசொலியில் வந்த ஹெட்லைன், இதுக்கு முன்னாடி நம்ம அதை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அது விஜய் அண்ணன் தான் கொலையாளின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் நல்லவர் மாதிரி அங்கே பேசிட்டு முரசொலியில் ஒரு ஆர்டிக்கல் கொடுத்திருந்தாங்க, விஜய் அவர்கள் தான் குற்றவாளின்றது, அதை பற்றியும் பேசினார். நிறைய விஷயங்கள், அதாவது கலைஞர் அவர்களை அரெஸ்ட் பண்ணும்போது முதலமைச்சர் ஓடி ஒளிஞ்சார். இப்போ இருக்கிற முதலமைச்சர் அப்போ ஸ்டாலின் அவர் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவரோட பொருளாளராக இருந்தார் நினைக்கிறேன், கட்சியோட பொருளாளராக இருந்தார் நினைக்கிறேன். அப்போ அவர் ஓடி ஒளிஞ்சிட்டார். ஸோ அந்த விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்ட்ராங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகவுக்கு வேலை செஞ்சிருக்காரு. ரொம்ப வருஷமாக அவங்க டீமில் வேலை செஞ்சனால உள்ள என்னென்ன நடக்கும்ன்றது அவருக்கு நல்லா தெரியும். அவர் அது மேடையில சொன்னார், எவன் அவன் என்னென்ன பார்ப்பான், என்னென்ன வேலைகள் நடக்கும், திமுகக்கு யார் வேலை செய்கிறா, அவரோட மருமகன் பேரும் அவரோட பையன் பேரும் இவங்க என்னென்ன பண்ணுறாங்க, இதை இதை நிலைநிறுத்தத்துக்கு என்ன பண்ணுறாங்க. நான் முன்னாடி ஒரு வீடியோவில் சொன்னேன், அதாவது முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கெல்லாம் கிடையாதுங்க, பேப்பரில் பெண்ணுன்ற நிறுவனம் எழுதி கொடுப்பாங்க, அதை எடுத்துகிட்டு வந்து வாசிப்பார். அதை அப்படியே அவர் அந்த இடத்துல சொன்னார். அவர் ஒரு பொம்மை தாங்க, அவரால் எந்திரிச்சு கூட நடக்க முடியாது. அவர் என்ன சொல்கிறாரோ போவாங்க, பார்ப்பாங்க, அந்த நேரத்தில் என்ன பேச சொல்கிறாங்க பேசுகிறாங்க. இது யார் ஏற்கிறான்றது எனக்கு தெரியும், என்னை விட யாரும் திமுகவை பற்றி சொல்ல முடியாது, காரணம் நான் அங்கேருந்து வந்தவன் அப்படின்னாரு. ஸோ டீட்டெயிலான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாக்கு தெரியும். ஸோ நம்ம எப்படி எதிர்கொள்ளணும், எப்படி அவங்கள காலி பண்ணணும், எப்படி அடிக்கணுன்றதை தெள்ளன் தெளிவாக ஸ்கெட்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு மெயின் அஜெண்டா ஒன்று கிரியேட் ஆயிருந்தது. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. தொடர்ந்து இதை பற்றி பேசுகிறனால, இதில் நடக்கிற இஷ்யூஸும் கரூரில் நடந்த இஷ்யூஸும் எடுத்து சொல்கிறனால எனக்கு கரெக்டாக தெரிஞ்சுது. அதாவது ஒருத்தர் பேசுகிற விஷயம் இன்னொருத்தர் பேசலை, நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். அதாவது நம்ம பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் என்ன பேசுகிறாரோ அதுக்கு அடுத்த பேச வந்தவர் அதை பற்றி எதுவும் பேச மாட்டார். அதாவது அருண்ராஜ் சாராக இருந்தாலும் சரி, ஆதவ் அர்ஜுனா சாராக இருந்தாலும் சரி, சிடிஆர் நிர்மல்குமார் சாராக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் விஷயங்கள். அதாவது இந்த தீர்மானங்கள் படிச்சாங்க பாருங்க, அது தெளிவாக இருந்தது. அந்த அவங்க எடுத்த தீர்மானங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருந்தது, தமிழ்நாட்டுக்கு தேவைப்பட்ட தீர்மானங்கள். இன்னொரு விஷயமும் அவங்க சொன்னாங்க, என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதோ திமுக அரசு உள்ள போய் தீர்மானங்கள் படிக்கும்போது அவங்க பேசுகிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே வெளியே காட்ட மாட்டாங்க. அந்த கூட்டம் எதுக்கு நடந்ததுன்னே தெரியாது. அது உண்மைதாங்க. டிவியில கூட ஹெட்லைன்ல என்ன போடுவாங்கன்னா, திமுக சார்பாக கூட்டம் நடத்தப்பட்டது. ஆனால் என்ன நடத்தப்பட்டது யாருக்குன்னா தெரியுமா? வீடியோ பார்க்குற யாருன்னா கமெண்ட்ல சொல்ல முடியுமா? இதுதான் இன்னைக்கு தீர்மானம் நடத்துனாங்க, இதுதான் பேசுனாங்கன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? பொய் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க பாருங்க, இந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டாங்க, பொய் ஒன்று பரப்புனாங்க பாருங்க. அந்த நிறுவனமே வந்து எனக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது மறுப்பு தெரிவிச்சாங்க. இந்த மாதிரி பொய்யான விஷயங்களை தான் வெளியே கொண்டு வருவாங்க. ஆனால் நம்ம கூட்டத்தில் நடந்த எல்லா தீர்மானமும் நீங்கள் எந்த நியூஸில் வேணா எடுத்து பாருங்க, அது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவே ரிலீஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட மாவட்ட செயலாளர்கள், நம்மளோட மாநிலத்தில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தீர்மானங்கள் படித்தாங்க. ரொம்ப ஏற்புடையாக இருந்தது. எல்லாருமே அதுக்கு அப்ரூவ் கொடுத்துருந்தாங்க. செமையாக இருந்ததுன்னு சொல்லலாம். அந்த ஒவ்வொருத்தர் படித்த ஒவ்வொரு விஷயமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் விஷயங்கள். அதுவும் நம்ம நிர்வாகிகள் பேசுகிற ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா வேற வேற விஷயங்கள். இந்த மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் எனக்கு தெரிஞ்சு வேற எந்த கட்சியிலும் நடக்காது. அதாவது சிடிஆர் நிர்மல்குமார் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று இருக்கு, அது உண்மைதாங்க. நான் பூத் கமிட்டிக்கு போனேன், பார்த்தோன்னா ஏழாயிரம் பேர்னா ஏழாயிரம் பேர்கிட்ட நீங்கள் கேளுங்க, உங்களோட பூத் நம்பர்லேருந்து என்னன்றது தெளிவாக சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. காரணம் என்னன்னா, எங்களுக்கு கொடுக்குற பிரகாரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பூத்தில் போட்ட எல்லாருமே ஃபோன் பண்ணி நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணுவோம். நீங்கள் எந்த பூத்தில் உட்காடுறீங்க சார், உங்களை போட்டிருக்காங்க நம்ம வட்டத்துலேருந்து, உங்களுக்கு ஓகேவா எல்லாம் கேட்கும்போது எங்கள் கிட்டேருந்து அப்ரூவ் வாங்கிட்டு தான் நாங்கள் மாவட்டத்துக்கு கொடுப்போம். மாவட்டத்துலேருந்து இன்னொரு வாட்டி கிராஸ் செக் பண்ணுவாங்க. இத்தனை இப்போ ஒரு எழுபது பூத்துக்கு ஆள்களை கொடுத்தோம்னா அந்த எழுபது பேர் ப்ராப்பராக இருக்காங்களா, அவங்களுக்கு தெரியாமல் போட்டிருக்காங்க, உண்மையில அவங்க அந்த பூத்தில் இருக்கவங்க தானான்றதை கிராஸ் செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் தலைமைக்கு போகும்.
அதுவும் அந்த தலை மேலேருந்து வேற ஒரு ஃபோன் கால் வரும், ஒரு கிராஸ் செக்கு. இதெல்லாம் நம்மளோட அனுபவத்தில் சொல்கிறேன். கிராஸ் செக் வரும், அவங்க செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணி பக்காவாக பார்த்துட்டு தான் அந்த நேரத்தில் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாமலே போட்டாங்கன்னு சொன்னால் உடனே நமக்கு ரைடு விழும், நம்ம திரும்ப ஆளை மாற்றிட்டு திரும்பவும் கொடுப்போம். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம் பூத் கமிட்டி. அவர் சொன்ன விஷயம் உண்மைதான். திமுகவில் இப்போ சொல்கிறேன், சிட்டியில் நீங்கள் கிராமம்லாம் உங்களுக்கு சிட்டிக்குள்ளே ஒரு வட்டத்தில் வந்து பூத் நிர்வாகிகள்லாம் வாங்கினா எவனும் வரமாட்டான். முக்கியமாக ஒர்க்கிங் டேல கூப்பிட்டு பாருங்க, வரவே மாட்டான். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பூத்தில் உட்கார்ற ஒரு திமுக சொல்கிறாரு, அஸ்வின் தப்பாக நினச்சிக்காத, ஓட்டு நான் விஜய் அண்ணனுக்கு தான் போடுவேன், ஆனால் ஒர்க்கு பூத்தில் உட்கார்றது நான் திமுகவுக்கு தான் பண்ணுவேன். காரணம் என்னென்னா எனக்கு காசு கொடுப்பாங்க, என் பையனுக்கு நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவேன், என் வீட்டில் இருக்கிற பொருட்கள் வாங்க அது உதவும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு பணம் தேவைப்படுது, அதனால் நான் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு போய் அங்கே உள்ளே போய் உட்காருவேன், பூத்தில் வேலை செய்வேன். பல வருஷமாக அதை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு விஜய் அவர்களை பிடிக்கும், அவர் பேசுகிற விஷயங்கள் எனக்கு பிடிச்சிருக்கு. நான் விஜய் ஃபேன்லாம் கிடையாது, ஆனால் ஒரு மாற்றம் வேணும், எங்கள் வீட்டில் என் பையனும் ஒய்ஃபும் விஜய்க்கு தான் போட சொல்கிறாங்க அப்படின்னாரு. ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் இதுதான். சிடிஆர் நிர்மல்குமார் சொன்ன விஷயத்தை நான் இப்போ கம்பேர் பண்ணி சொல்கிறேன். அவங்கள கூப்பிட்டா ஒரு ஐம்பது பேர் வந்து நீங்கள் சொல்லுவாங்க, இப்போ நான் ஃபோன் பண்ணுறேன், ஸோ எதுவுமே சொல்ல வேணாம், தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஏதாவது ஒரு வேலை இருக்குன்னு சொன்ன ஃபோன் பண்ணேன்னா வட்டத்துலேருந்து எல்லாருமே என் ஆஃபீஸில் இங்கே வந்து நிற்பாங்க. ஸோ அதுக்கு ஒரே பவர் எங்கள் பின்னாடி தெரியிற பாருங்க, எங்கள் தலைவர் தளபதி விஜய் அண்ணன் தான். அந்த முகத்துக்காக ஒரு ரூபா கூட வாங்க மாட்டாங்க. அழகாக வந்து நின்று நான் என்ன பண்ணணும்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தோழர்கள் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. காசு கொடுத்தாலும் எங்களுக்கு வர வைக்க தேவையில்லைங்க. இவ்வளோ பேரை பூத்தில் உட்கார வைக்கிறோம்ல, அதில் ஒருத்தர் கூட நாங்கள் காசு ஆஃபர் பண்ணல, காசு கொடுப்போம்னு சொல்ல, அதை பற்றி எதுவுமே சொல்லலை. போட்டி போட்டு வராங்க, தலைவா என் பேர் பூத்து கமிட்டியில் ஆட் பண்ணு, எனக்கு பூத்தில் போடுன்னு சொல்லி போட்டி போட்டுட்டு வராங்க. அதுதாங்க தமிழக வெற்றி கழகம். திமுகலேருந்து காசை கொடுத்து வண்டி வண்டியாக கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு ஆள், எங்களுக்கு கையை காட்டினாலே ஆள் வருவாங்க. அந்த அளவுக்கு அந்த முகத்துக்கு பவர் இருக்குது. அதான் சிடிஆர் நிர்மல். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா வேற ஒரு கட்சியிலேருந்து வந்திருக்காரு நிர்மல்குமார் சார். அதனால அவருக்கு அந்த உணர்வு அவருக்கு தெரிஞ்சிருக்கு, என்னடா இவங்க இவ்வளோ பேர் வந்து நிற்காங்க, இதுக்கு முன்னாடி நான் வேலை செஞ்ச கட்சியில் பூத்துக்கு ஆளை கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க, காசு கொடுத்தா தான் வந்து உட்காருவாங்க. பார்க்கும்போது அவருக்கே வியப்பாக இருந்தது. அந்த எக்ஸ்பீரியன்ஸை பார்த்தீங்கன்னா அவர் அந்த மேடையில் ஷேர் பண்ணார். அடுத்து நம்ம தலைவர் தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பாயிண்ட்டும் பக்காவாக இருந்ததுங்க. லைட்டாக தான் பேசினார், அது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தது. நிறைய கேள்விகள் இருந்தது, அதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பதில் சொல்லிட்டாரு. அதுவும் அவர் சொன்ன மாதிரி சொல்லலை, கட்சி சார்பாகவும் சொல்லலை, சுப்ரீம் கோர்ட்லேருந்து வந்த ஆர்டரை அழகாக படித்தார். அதாவது திமுகவில் சொன்னாங்க எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம், நீங்கள் தான் காரணம்னு சொல்லி நம்ம மேலே வீசப்பட்ட எல்லா வன்மத்தையும் பார்த்தீங்கன்னா அதுக்கான பதில்கள் எல்லாமே நம்ம உச்ச நீதிமன்றத்தில் வந்த அந்த லிஸ்ட்டில் இருந்தது. அவர் ஒவ்வொன்றா சொல்லி அவர் சொன்ன விஷயம், அந்த நறுக்குன்னு கொட்டின விஷயமா இருக்கட்டும், வாயை மூடிட்டு ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுத்தா இருப்பாருங்க. அதெல்லாம் அந்த இடத்துல நேரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண எனக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு டிவியில் எப்படி கனெக்ட் ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியல. எல்லாம் நியூஸ்லையும் யூடியூப்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி கனெக்ட் ஆயிடுச்சுன்னு தெரியல. ஆனால் எனக்கு நேரில் உட்காந்து என் தலைவன் அந்த மாதிரி பேசுறது, அதாவது கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் நான் அவரை பார்க்குறேன். ஸோ அவரோட முகம், அவரோட அந்த கரிஷ்மா, அவர் பேசுகிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நிஜமாலே கூஸ் பம்பஸாக இருந்தது. வெற்றி நிச்சயம் என்பது கண்டிப்பாக தலைவா உங்களை ஜெயிக்க வைக்க வேண்டியது எங்கள் வேலை. அதாவது இந்த மீட்டிங்கோட ஒரு மெயின் பிளானே எனக்கு தெரிஞ்சு நிர்வாகிகள் எல்லாம் திரும்பவும் பூஸ்ட் ஆகி களத்தில் இறங்கணும். ஆனால் அமைதியாக ஒரு நாற்பது நாள் இருந்துட்டோம். இனிமேல் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. இனிமேல் நம்ம அடுத்த கட்டம் இன்னும் வலுவாக போகணும். இனிமேல் நடக்க போகிற எல்லா மீட்டிங்கும் எல்லா நலத்திட்ட உதவிகளும் மக்கள் சந்திப்பு எல்லாமே இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நம்ம தலைவர் நமக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்கணும். அந்த பூஸ்ட் தான் நேற்று நடந்தது. அதுவும் ஆதவ் அர்ஜுனா நாற்பத்தஞ்சு நிமிஷம் திமுகவை கிழி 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 கிழின்னு செஞ்சுட்டாருங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி பேசுவார்னு. நாற்பத்தஞ்சு நிமிஷம் போது இமேஜின் பண்ணி பாருங்க, நேரில் நான் அதை பார்க்குற கை அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் நாங்கள் கை தட்டினே இருந்தோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கான பதிலும் சொல்லிட்டார். கேட்கப்பட்ட விமர்சனக்கு, ஆன்லைனில் வந்த விமர்சனத்துக்கு, திமுக ஐடி விங் சைட்லேருந்து நம்மளை வீசின வன்மங்களுக்கு எல்லாத்துக்குமான ரீசன், அதாவது தலைவர் சொல்கிறத விட அவர் சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும் அந்த இடத்துல. அவர் எல்லாத்துக்கான பதிலும் சொன்னார். அதனால நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதாவது இவ்வளோ தீர்மானங்கள், அதாவது கிட்டத்தட்ட எல்லா தீர்மானமும் தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்கள். ஒரு பாயிண்ட் ஆரம்பத்தில் விஜய் நான் சொன்னார், அதாவது நாங்கள் வந்து சும்மா வாக்குறுதி கொடுக்க மாட்டோம், சும்மா தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட மாட்டோம், எங்களுக்கு என்ன தோணுதோ அது என்ன பண்ண முடியும், அதாவது மக்களுக்கு இதை பண்ணால் பிரயோஜனமாக இருக்குமா, எல்லாருக்குமே ஆயிரம் ரூபா கொடு, இலவச ஓசி பஸ் கொடு, இதெல்லாம் கிடையாது எங்களுக்கு. இவங்களுக்கு இது கொடுத்தா இவங்க வாழ்க்கை நல்லா இருக்குமா, இந்த தரப்பு மக்களுக்கு, அதாவது ஒரு படிக்கு மேலே இருக்கவங்களுக்கு இவங்களுக்கு இது கொடுத்தா தான் நல்லா இருக்குமா, அவங்களுக்கு அதை கொடு, அந்த மாதிரி பிரித்து மக்களுக்கு என்னென்ன தேவையோ அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இதுதான் விஜய் நான் நினைக்கிறாரு. ஸோ இது எனக்கு தெரிஞ்சு அவர் வந்த அப்புறம் இன்னொரு அஞ்சு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்கப்புறம் எல்லாமே மாறப்போகுது. அதே மாதிரி கொஞ்ச நாளாக சுற்றிட்டு இருந்த விஷயங்கள், நம்மளோட கொடியை வச்சு நிறைய பேர் நாடகம் நடத்தினாங்க. இந்த அதிமுக எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே நம்ம கொடியை வாங்கி அவங்களே எடுத்துகிட்டு போய் அவங்க கூட்டத்தில் நிற்க வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய டிராமாஸ் இந்த நாற்பது நாளில் நடந்தது. எடப்பாடி பழனிசாமி கூட சொன்னார், ஒரு பிரம்மாண்ட கட்சி நம்ம கூட வந்து சேரப்போகுதுன்ட்டு. அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி. எவ்வளோ பேர் பிஜேபி சாயம் நம்ம மேலே பூசினாங்க, அது எல்லாத்துக்குமே பதில் அடி அவர் கொடுத்துட்டாரு. அவரோட டார்கெட் அழகாக சொல்லிட்டாரு. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி சுற்றி இருந்தது, இப்போ திரும்பவும் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாரு. டிவிகே விசஸ் டிஎம்கே இதுக்கு ரெண்டுத்துக்குமே தான் போட்டின்றதை தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ முதல்வர் வேட்பாளர் எங்க தலைவர் தளபதி விஜய் அண்ணன் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நேற்று பேசின எல்லாருமே அதை ஆணித்தரமாக திரும்பவும் எல்லாரும் முன்னே அதை முன் வச்சாங்க. நேற்று நீ நீங்கள் டிவிலே எல்லாமே பார்த்துருப்பீங்க, அதுதான் நடந்திருக்கு. ஸோ இப்போவும் திரும்பவும் சொல்கிறேன், ஆரம்பத்தில் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன், நடுவில் இந்த மிக்சடு தாட்ஸ் எல்லாம் நிறைய வந்து நிறைய பேர் பேசுனாங்க, இவர் பிஜேபி கூட போயிடுவார், இல்லை இவர் அதிமுக கூட கை கொத்துருவார், பழனிசாமி சிஎம் இவர் டெப்டி சிஎம் ஆயிடுவாருன்னு சொல்லி ஏகப்பட்ட ரூமர்ஸ் வரும்போதும் நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோவில் சொல்கிற விஷயம் கிடையவே கிடையாது. எங்களுக்கு தெரியாதாங்க எங்கள் அண்ணனை பற்றி, அவரோட ஒவ்வொரு அசைவும் நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு தெரியாத எத்தனை வருஷமாக அவர் கூட ட்ராவல் பண்ணுறோம். அவர் எடுத்த முடிவு, அவர் சொன்ன முடிவு அவர் மாற்றவே மாட்டார். எப்படி அவர் பப்ளிக் முன்னாடி மக்கள் முன்னாடி சொன்னாரோ அதே ஸ்டாண்டில் தான் நேற்று நடந்த பொதுக்குழுவில் கூட அவர் சொன்ன விஷயங்கள் அதே ஸ்டாண்டில் தான் இருந்தது. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்ம எதிர்க்கிறது யாருன்ற தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ கூட்டணிக்கு திரும்பவும் நாங்கள் சொல்கிறோம், கூட்டணிக்கு யார் வேணால் வரலாம். நாங்கள் எப்போவுமே எங்களோட கேட்டை ஓப்பனாக தான் வச்சுருக்கோம். பிஜேபியும் திமுகவையும் தவிர மீதி எந்த கட்சி வந்தாலும் நம்ம அவங்கள கொண்டு வர ரெடியாக இருக்கோம். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு. இது எங்கள் அண்ணன் தெளிவாக சொல்லியிருக்காருன்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் நேற்று விஜய் அண்ணன் பேசினதை பற்றியும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பொழந்து கட்டினதை பற்றியும் நம்ம நிர்வாகிகள் நிறைய பேர் பேசினாங்க. இதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்க? நேற்று நீங்கள் பார்த்ததுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு தோணுன விஷயத்த கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் ரெகுலராக கமெண்ட்ஸ் படிக்கிறேன். நீங்கள் கொடுக்குற இந்த பூஸ்ட் இருக்குது தெரியுமாங்க? ஸோ எப்படி விஜய் அண்ணன் நேற்று எங்களெல்லாம் கூப்பிட்டு எங்களுக்கு அந்த பூஸ்ட் கொடுத்தாரா, நாங்கள் நிர்வாகிங்க, எங்களுக்கு அவர் எப்படி பூஸ்ட் கொடுத்தாரு, எங்ககிட்ட லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க. இப்போ அவர் சொன்னதை நாங்கள் வெளியே கொண்டு வந்து அவங்கக்கிட்ட பேசணும். அந்த மாதிரி எங்களை எப்படி பூஸ்ட் பண்ணாரோ உங்களுக்கு சில விஷயங்கள் பார்க்கும்போது அந்த மாதிரி தோணி இருக்கும். எனக்கும் நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது. தொடர்ந்து உயிர் உள்ள வரை எங்கள் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். ஸோ உங்ககிட்ட ஜஸ்ட் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலை பற்றி நிறைய பேர் எனக்கு கேட்குறீங்க. கொஞ்சம் பேருக்கு நான் சொல்லியிருந்தேன், திரும்ப சொல்கிறேன். வில்லிவாக்கம் ஜே அஸ்வின் ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன். இதுதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கேயும் நிறைய ரீல்ஸ் எல்லாம் போடுறேன். நம்ம Roadside Ambanisக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
பொதுச் செயலாளர் ஓடிவிட்டார், நிர்மல்குமார் ஓடிவிட்டார். யாரு ஓடுனது? உங்க அப்பா கைது செய்யும் பொழுது நீங்க ஓடுனீங்களே, அப்படியா ஓடணும் நாங்க? கலைஞர் கைது செய்யப்படும் பொழுது யார் ஓடினார்? திமுக வரலாறு தெரியுமா? கலைஞர் கைது செய்யப்படும் பொழுது சொந்த மகன் ஓடினார். வரலாறு பத்தி பேச ஆரம்பிச்சு தாங்க மாட்டீங்க.